ஹலோ மக்களே, இன்றைக்கான வீடியோ என்ன பண்ணுறதுங்கன்னா ஒன்றும் இல்லை, டேரே டேரே டூவோட பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். சரி ஓகே, அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த முயல் மண்டையை நம்மளை அடிச்சிட்டான். அடிச்சிட்ட பிறகு என்னடா பண்ண போகிறோம்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். அப்போ தான் திரும்பியும் அதே வழியிலேருந்து வெளியே போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே வழி தேடிக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நேரமாக தேடிட்டே இருந்தேன். இங்கே பார்த்தீங்களா மேலெல்லாம் போய் பார்த்தேன், ஒன்றுமே தெரியலங்க. என்ன தான் நடக்குதுன்னே ஒன்றும் தெரியல. சரி ஓகே, எப்படா போகலான்னு பார்த்தா இங்கே ஒரு கேட் இருந்துச்சு. ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணி குடு குடு குடுன்னு ஓடுறா, வழியில் எது வந்தாலும் அப்படின்னு நினச்சிட்டு நானும் ஓடினேங்க. ஓடிக்கிட்டே இருக்கும்போது பெருச்சாளிக்கு பிறந்தவன் சவுண்டு கேட்டுச்சு. எப்பா இவன் வேற வந்துட்டானா பக்கத்தில் நினச்சிக்கிட்டு நானா பண்ணேன். இந்த ட்ரம் இருந்துச்சு. சரி ட்ரம்மில் ஒளிஞ்சு போன்னு ஒளிஞ்சிக்கினே இருந்தேன். கொஞ்ச நேரமாக பார்த்துக்கினே இருந்தேன். பெருச்சாளி சவுண்டு கொஞ்சம் அதிகமாக கேட்டுச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சு அது செத்த நாயின்னு. இங்கே பாருங்களாம், ஐயோயோ எங்கே இவன் பாருங்க, எங்கே வந்து நின்றுக்கிறான், எங்கே குனிஞ்செல்லாம் பார்க்குறான். நான் ஒரு வேளை கண்டுபிடிச்சிருவானோ, இல்லை ஃபைண்டிட்டா, ஐயோயோ ஃபைண்டு பண்ணிட்டானாங்க. சரி குனிஞ்சு பார்க்குறான், மாட்டிக்க போகிறோம். இல்லை அவங்க பாருங்க கத்தி எம்மா பெருசு இருக்குது. ஐயோயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஓகே, அந்த பெருச்சாளிக்கு பிறந்தவன் போயிட்டான்னு நினைக்கிறேன், போய் பார்க்கலாம். அட பாவி இருக்கான். ஐயோயோ என்னங்க முட்டு சந்து, ஓடு ஓடு மாப்பிள ஓடு ஓடு, வெளியே போகணும் நம்ம, ஓடிக்கிட்டே இரு. திரா திரும்பி வந்த வழிக்கே வந்துட்டோம் பார்த்தியா. ஐயோயோ எப்படியாவது ஓடுற மாப்பிள, இந்த வழியில் பூந்து போயிடுவோம், எப்படியாவது மேலே போனால் போதும். சரி ஓகே, இது படிக்கட்டா? ஐயோ படிக்கட்டு இல்லை போலக்குது. அட மாப்பிள எங்கடா மாட்டிக்கிட்டு நிற்கிறோம். ஆ தோக்குது வழி. அப்போ ஓப்பன் பண்ணுறா, ஓடுறா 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 ஓடுறான். ஃபஸ்ட்டு போயிட்டு இந்த சைக்கிள் எடுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போகணுன்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த லேயர்லேருந்து நம்ம இந்த ஃபார்முக்கு போகணும். ஓகே, ஃபார்முக்கு போகிறதுக்கு ஃபஸ்ட்டு சைக்கிள் எடுப்போம் சொல்லிட்டு நம்ம கேரக்டர் பார்த்தீங்கன்னா சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்குது. போயிட்டு அந்த ஃபார்மாண்டி போயிட்டோம். ஃபார்மாண்ட போயிட்டு சைக்கிளை ஒரு ஓரமாக விட்டுட்டு ஓரமாக விட்டுட்டு அங்கே இருக்கிற வீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீட்டுக்குள்ளே போனோம் ஃபஸ்ட்டு. அதான் நம்ம டாஸ்க்கு. வீட்டுக்குள்ளே போயிட்டு ஓகே, அங்கே ஏதோ ஒரு ஃபோன் இருக்குங்க, யாரோ படுத்துட்டு இருந்திருக்காங்க ரொம்ப நேரமாக. சரி ஓகே, அந்த ஃபோன் எடுப்போம் ஃபஸ்ட்டு. கையில் கதவை சாத்திடுவோம், யாருக்கும் தெரியாமல். ஃபஸ்ட்டு நம்ம சமந்தாக்கு கால் பண்ணணும். சமந்தாக்கு கால் பண்ணிட்டோம். சரி ஓகே, ரிங்கு போகுது, எடுக்கிறாங்களான்னு தெரியல. சரி ஓகே, ஒரு வேளை டவுட் கிவுட் வந்துட போது, நான் ஃபஸ்ட்டு ஒளிஞ்சிருக்கணும். சரி ஓகே, சமந்தாக்கிட்டே கொஞ்ச நேரமாக நம்ம பேசிக்கினே இருக்கோம். ஓகே பேசிட்டோம். அடுத்தது நம்ம எங்கே போகிறோன்னா ஒன்றும் இல்லைங்க, அவள் சொன்ன வழிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மைன் ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். சரி ஓகே, அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். இதோட உங்களுக்கு பார்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்ட் த்ரீ வேணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிடுங்க.